அடுத்து வருகின்ற வாழ்த்துரை வழங்குகின்ற வணக்கத்திற்குரிய மாண்பமை திரு சதாசிவம் ஐயா அவர்கள் 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு ஒரு வழிகாட்டல் உரையை நிகழ்த்துவதற்காக ஒரு சிறப்புரையாக வருகை தந்திருக்கின்றார்கள். எண்ணமெனும் கலனியிலே எத்தனையோ விளைகின்றன, எண்ணமெனும் கலனியிலே எத்தனையோ விளைகின்றன, அவைகளில் தீயவைகளை களைந்து நல்லவைகளை பெறுவதுதான் அறிவுடைமை என்கின்ற பேரறிஞர் அண்ணாவின் சீரிய சிந்தனையை மனதில் நிறுத்தி தியாகி NG Ramasamy உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலை பள்ளியாக்கி 100 விழுக்காடு பெறுகின்ற அளவுக்கு அந்த 10ஆம் நிலை 12ஆம் நிலை மாணவர்களை உயர்த்தி வருகின்ற தலைமை ஆசிரியர் வணக்கத்திற்குரிய சதாசிவம் ஐயா அவர்கள்.
எனது பெற்ற தாயையும் தந்தையும் வணங்கி, தாயையும் தந்தையும் வணங்கி 26 ஆண்டுகள் சிறப்பான செயலை செய்து கொண்டிருக்கின்ற இலக்கிய மன்றத்தினுடைய நிறுவனர் காசி மைந்தன் ஐயா அவர்களை இந்த அவையின் முன் வணங்கி, இந்த நல்லதொரு நிகழ்விற்கு சிறப்புரையாற்ற வருகை இருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர் AKS Vijayan அவர்களே, நம்மோடு விரைவிலே அவர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்களையும் இங்கே நினைவு கூர்ந்து இங்கு வரவேற்புரை நல்கி வீற்றிருக்கின்ற ஜெயந்தி முனுசாமி அவர்களே, எனக்கு பின்னாலே 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக வழிகாட்டுதலை செய்ய காத்திருக்கின்ற பொன் இருளப்பன் அவர்களே, இங்கு வாழ்த்துரை வழங்கி வீற்றிருக்கின்ற சுப்பிரமணியம் அவர்களே, ஜெகநாதன் அவர்களே, லோகநாதன் அவர்களே, பொன்வேலு அவர்களே, மாதேஸ்வரி அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, செந்தில்ராஜ் அவர்களே, அசோக் பண்ணாடி அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்களே, முன்னிலை வகித்திருக்கின்ற எனது உறவுகளே, தமிழகத்திலே இருந்து பல்வேறு மாவட்டங்களிலே சிறப்பு பெற்று இங்கு அழைக்கப்பட்டிருக்கின்ற 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலே தங்களை முத்திரை பதித்து முத்தாய்ப்பாய் வீற்றிருக்கின்ற எனது தம்பி தங்கைகளே, அவர்களோடு வந்திருக்கின்ற எனது உறவுகளே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி இந்த நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி, என்னால் இந்த மாணவர்களுக்கு முடிந்தவரை வழிகாட்ட முடியும் என்கிற நம்பிக்கையோடு எனது உரையை துவக்குகின்றேன். இங்கு வாழ்த்துரை நல்கிற பொழுது சொன்னார்கள், மேடையிலே வீற்றிருக்கின்ற சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாம் ஏழை எளிய குடும்பத்திலே இருந்து தன் நிலையை உயர்த்தி இன்று உங்கள் முன் வீற்றிருக்கிறார்கள் என்று. அப்படி வீற்றிருக்கின்ற ஒருவரில் பலரில் நானும் ஒருவன் என்பது எனக்கு கிடைத்த பெருமை. எனது சொந்த ஊர் கொடிவேரி, ஈரோடு மாவட்டம். ஐயா காசிமைந்தன் அவர்களுடைய ஊருக்கு மிக அருகிலே இருக்கிற ஊர். சின்ன கிராமம் என்று சொன்னாலும் கூட இன்று சுற்றுலா தலமாக திகழ்கிற ஒரு சிறப்பு பெற்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே ஏழை குடும்பத்திலே பிறந்து உங்களைப் போல பல்வேறு சிரமங்களையெல்லாம் தாண்டி இன்று ஒரு மிகப்பெரிய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக, குறிப்பாக சொன்னால் கோவை மாவட்டத்தில் ஒரு சிறப்பான பள்ளி இருக்கிறது என்றால் அது எங்களது தியாகி NG Ramasamy நினைவு மேல்நிலைப்பள்ளி. அதற்கு ஒரு உதாரணம், அந்த பள்ளியிலே பயின்று இன்று மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கிற லோகநாதன் ஐயா அவர்கள் எங்கள் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர். ஏழை எளியோருக்காக ஆரம்பிக்கப்பட்ட அந்த பள்ளி என்பதை நாங்கள் எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு, குறிப்பாக நமது சமூக உறவுகள் எல்லாம் அங்கே உறவாடி கொண்டிருக்கிற பள்ளி என்பதை மனதிலே தாங்கிக் கொண்டு எங்களுடைய பணியை செவனை செய்து கொண்டிருக்கிறோம். ஐயா அவர்கள் சொல்லுகிற பொழுது கடந்த 10 ஆண்டுகளாக எங்களது பள்ளியானது 100% பெற்றிருக்கிறது என்று சொன்னார்கள். ஐயா மன்னிக்கவும், நான் அந்த பள்ளியில் கடந்த 18 ஆண்டுகளாக தலைமை ஆசிரியராக இருக்கிறேன். 17 ஆண்டுகள் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலே 100% ரிசல்ட் கொடுத்துட்ருக்கோம். நான் முதல தலைமை ஆசிரியராக பணியேற்ற பொழுது அந்த பள்ளியினுடைய தேர்ச்சி சதவிகிதம் 67.
அந்த ஆண்டு மட்டும் முதலாம் ஆண்டு 90% அதை மாற்றி, அடுத்த ஆண்டிலிருந்து அது 100% மாற்றி மிக சிறப்பான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துட்ருக்கோம். இது ஏன் இங்கே பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொன்னால், ரிசல்ட் மட்டும்தான் பிரதானமாக எடுக்கப்படுகிறது என்பதை மாணவர்கள் மனதிலே பதித்து கொள்ள வேண்டும். எங்கே போனாலும் சரி நம்மளுடைய மதிப்பெண்கள் தான் பேசப்படுகிறது. 10ஆம் வகுப்பிலே முதல் படி அதிலே என்ன மதிப்பெண் எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறது அடுத்த படிக்கு அது வித்திடுகிறது. மாணவர்கள் 10ஆம் வகுப்பு முடித்தவுடன் என்ன செய்வது, நமக்கு இருக்கிற வாய்ப்புகள் என்ன என்பதையெல்லாம் சொல்லிக் கொடுப்பதற்கு எங்களுக்கெல்லாம் யாரும் இல்லை. அந்த குறையை போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஐயா அவர்கள் இந்த மாணவர்களுக்கு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள் என்று எங்களுக்கு பணித்தாரோ என்னவோ தெரியவில்லை. அந்த பணியை என்னால் முடிந்தவரை இப்பொழுது செய்ய இருக்கிறேன். மாணவர்கள் உற்று கவனிக்க வேண்டும். 10ஆம் வகுப்பு முடித்த உடனே ரெண்டே ரெண்டு ஸ்ட்ரீம் இருக்குங்க. ஒன்று ஹையர் செகண்டரி போகிறது, இன்னொன்று டிப்ளமோ போகிறது. நான் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்க பொழுது 10ஆம் வகுப்பிலே நல்ல மதிப்பெண் பெறுகிற மாணவர்கள் எல்லாம் போகிற இடம் எதுவாக இருக்கும் என்றால் பாலிடெக்னிக், டிப்ளமோ. இப்போ அப்படி போகிறதில்லை. இப்போ எல்லாருமே டிப்ளமோ ஒரு தரம் தாழ்ந்த இடமாகத்தான் கருதி கொண்டு இருக்கிறார்கள். முதல் சான்ஸ் அப்படின்றது ஹையர் செகண்டரி, மேல்நிலைப்பள்ளி. அதற்கு ரெண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, படித்த பள்ளியிலேயே தனது படிப்பை தொடரலாம் என்கிற காரணம். அங்கேயே படிக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு பேரண்ட் நினைக்கிறதுனால. இன்னொன்று, தனக்கு மிக அருகாமையிலே மேல்நிலைப் பள்ளிகள் அதிகமாக இருக்கிறது என்கிற காரணம். ஃபஸ்ட்டு நம்ம ஹையர் செகண்டரி பற்றியே பேசுவோம். ஹையர் செகண்டரியில் என்னென்ன மாதிரியான கோர்சஸ் இருக்குது, அந்த கோர்சஸ் படிக்கிறதுனால நம்ம எதிர்காலம் எப்படி அமைத்துக் கொள்ளலாம் என்கிற கோணத்திலே தான் நமது மாணவர்கள் இப்பொழுது பள்ளியிலே சேர்த்தப்படுகிறார்கள். 12ஆம் வகுப்பு கோர்சஸில், ஹையர் செகண்டரி கோர்சஸில் ஃபஸ்ட்டு குரூப் அப்படின்னு ஒன்று இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் அது, மேத்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்ட்டு.
இது எவர் கிரீன் கோர்சஸ் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. எனக்கு ஒரு சில மாற்று கருத்துக்கள் இருக்கிறது. மாணவர்களை வந்து நாம் வழிகாட்டுகிற பொழுது எந்த குரூப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிற பொழுது, நான் வந்து எங்கள் பள்ளியில் சேர்க்கை நடைபெறுகிற பொழுது நல்ல மார்க் எடுத்திருக்கிற மாணவர்கள் வந்து நான் வந்து அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணுறதே பயாலஜி குரூப் எடுங்க, பயாலஜி குரூப் எடுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் என்ன தான் சொன்னாலும் நாங்கள் சொல்கிறத அதிகமாக கேட்க மாட்டாங்க. உடனே கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒத்த காலில் நிற்பாங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கும். ஏன் இந்த ரெண்டு குரூப்புக்கு என்ன வித்தியாசம்? ஒரு அறை இருக்கிறது, இந்த அறையில் 4 வாயில்கள் இருக்கிறது அப்படின்னு நாம் வச்சுக்கலாம். இந்த பயாலஜி குரூப் எடுக்கும்போது இப்பொழுது அந்த மாணவர்கள் 10ஆம் வகுப்பு படிக்கிற 15 வயது மாணவர்கள் எதை எதிர்காலத்தில் படிக்கலாம் என்கிற சிந்தனை இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஒரு சில மாணவர்கள் அட்வான்ஸாக இருக்காங்க. ஆனால் அனைவருக்கும் அந்த புரிதல் இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அப்போ அவங்ககிட்ட நான் வந்து சொல்லுவது, பயாலஜி குரூப் எடுத்துக்கப்பா, நீ வந்து இந்த அறையில் இருக்கிற 4 வழிகள், 4 வழிகளிலும் நீ எப்போ வேண்டுமானாலும் எந்த வழியை வேண்டுமானாலும் 2 ஆண்டுகளுக்கு பின்னால் தேர்வு செய்யலாம். ஒரு வழி நம்மெல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கிற அனைவருமே படிப்பு அப்படின்னு சொன்னாலே முதல் நிற்கிறது டாக்டர் தான். அதனால் டாக்டர் படிப்பு அப்படிங்கிற அந்த எண்ணம், பாடி சயின்ஸ், டாக்டர் ரிலேட்டடான எந்த கோர்ஸாக இருந்தாலும் சரி, அந்த கோர்ஸ் ஒரு வாயில். இன்னொரு வாயில் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா, இந்தியா இன்று மிகப்பெரிய சவால்களை எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிறது, வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய குலத்தொழிலான வேளாண்மை தான். இந்த வேளாண்மை படிப்பு வேண்டும் என்றால் அதை செல்வதற்கான ஒரு வாயில். இதற்கு அடுத்தது மூன்றாவது வாயில் அப்படின்னு எடுத்துக்கிறது என்ஜினியரிங் கோர்ஸ், பிஇ படிக்கிறது. இதெல்லாம் எனக்கு வேணாம், ஏதாவது ஒரு டிகிரி படிச்சுட்டு நான் வந்து சிவில் சர்வீஸ் போய் பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸராக மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான்காவது வாயில். இந்த 4 வாயில்கள் கொண்ட ஒரு அறையிலே தான் உன்னை நான் அமர வைக்கிறேன், எனவே நீ பயாலஜி குரூப் எடு அப்படின்னு நான் சொல்லுவேன். சொல்ல வரைக்கும் கேட்பாங்க. கேட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு கன்வின்ஸ் ஆகிடுவாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தாங்கன்னா, இல்லை எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணும்னு நிற்பாங்க. எனக்கு ரொம்ப கோபமாக வரும்.
இருந்தாலும் அந்த பையனுடைய விருப்பத்தை மீறி செயல்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கம்ப்யூட்டர் சயின்ஸு விட்டுருவோம். இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறதுனால நாம் எதை இழக்கிறோம்? 2 வாயில்கள் அடைக்கப்பட்டு விட்டது. ஒன்று டாக்டர் MBBS அந்த ஏரியா, அதில் இருக்கக்கூடிய நிறையா கோர்சஸ். இன்னொரு வாயில் அக்ரி ஃபீல்டு, அதுவும் அடைச்சாச்சு. இப்போ ரெண்டே ரெண்டு வாயில் இருக்கிறது. ஒன்று பிஇ போகிறது, இன்னொன்று எனி டிகிரி அப்படிங்கிற 4வது வாயில். இது எல்லாருமே எடுக்கலாம் அப்படின்றது. அப்போ 2 வாயில்கள் அடைக்கப்பட்ட பின் 2 வாயில்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுகிறது அப்படிங்கிற வருத்தம் தான். அந்த மாதிரியான எண்ணம் இருப்பவர்கள், என்ஜினியரிங் தான் படிச்சாகணும் அப்படிங்கிற எண்ணம் இருப்பவர்கள் அது கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுப்பதிலே தப்பு கிடையாது. ஆனால் 2 ஆண்டுகளுக்கு பின்னால் தன் மனநிலை மாறுமானால், இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்ற வாய்ப்பை தெரிந்து கொண்டால் அந்த இடத்திற்கு போவதற்கு முடியாது. ஆனால் பயாலஜி குரூப் எடுத்து படிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, 2 ஆண்டுகளுக்கு பின்னாலும் நீ தொடர்ந்து பிஇ தான் படிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதற்கான வாய்ப்பு திறந்து கொண்டுதான் இருக்கிறது. இரண்டாவது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் படிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டே ரெண்டு, ஒன்று பிஇ போகலாம், இல்லைன்னா அதர் டிகிரி, இந்த ரெண்டு தான் படிக்க முடியும். அப்போது பயாலஜி படிக்கும்போது இந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டால் அதை விட்டுறலாம். ஆனால் வாய்ப்பு மறுக்கப்படவில்லை, நீ பிஇ படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குமானால் அதை படிப்பதற்கான வாய்ப்பு பயாலஜி குரூப்லேயும் இருக்குது அப்படிங்கிறத ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறி. அதனால் நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஃப்யூச்சரில் நம்மளுடைய மனநிலை மாறுகிற பொழுது அப்பொழுதான வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டால் நம்முடைய எதிர்காலம் வீணாகிவிடும். அது மட்டும் இல்லை, பிஇ தான் படிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இந்த பிஇ கோர்ஸில் நிறைய பேர் அங்கேயும் போய் இதே தவறு தான் பண்ணுறாங்க. Computer science, computer science, computer science. இன்னைக்கு ட்ரெண்ட் நல்லா தான் இருக்குது. ஆனால் நீங்கள் முடிச்சு 4 வருஷம் கழிச்சு வரும்போது இதே ட்ரெண்ட் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்னைக்கு கோர் கோர்ஸில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பூராமே உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. எக்கனாமிக்ஸ், சாரி, கம்ப்யூட்டர் சயின்ஸு அப்படிங்கிற அந்த பேப்பரை கம்ப்ளீட்டாகவே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால், mechanical, electrical and electronics, triple E and civil, இதில் எல்லாத்துலேயுமே அது ரிலேட்டடான கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேப்பர்ஸ் வந்து இப்போ கோர்ஸுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணிட்டாங்க, முன்ன இல்லை. அதனால் மாணவர்கள் இதையெல்லாம் நீங்கள் உள்வாங்கிக்கணும். அடுத்தடுத்து வருகிற நிலைகளில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சிந்திக்கும் பொழுது இந்த கருத்துக்களை நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும்.
எனக்கு பின்னால் வந்து 12ஆம் வகுப்பு முடித்த உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கிறார்கள். அதையும் உள்வாங்கிக்கிங்க. இப்போ 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு நம்ம +2 போகும்போது பயாலஜி குரூப்பை செலக்ட் பண்ணுறது தான் புத்திசாலித்தனமான ஒன்று. ஒரு சில மாணவர்களுக்கு வந்து மேத்ஸ் வரல, எனக்கு மேத்ஸ் வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறீங்க. மேத்ஸ் குரூப்பை எடுக்கிறதுக்கு பயப்படுற மாணவர்களும் இருக்கிறது. அந்த மாதிரி மாணவர்களுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னு சொன்னால், தயவு செய்து மேத்ஸை கைவிடாதீங்க, கஷ்டப்படுங்க. இப்போ கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நீங்கள் எதிர்காலத்தில் வந்து நல்லா இருக்க முடியும். இங்கே எல்லாருமே நடுத்தட்டு வர்க்கத்திலிருந்து கீழே இருக்கிற மாணவ மாணவிகள் தான் இருக்கீங்க. உங்களை மாதிரி தான் நாங்கள்லாம் வந்தவங்க. அப்படி வரும்போது எங்களுக்கு கை கொடுத்தது அப்படிங்கிறது, என்னை பொறுத்தளவு கை கொடுத்தது என்னோட கணிதம் தான். மேத்ஸ் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த நிலைக்கு உயர்ந்திருக்க முடியாது. இன்னைக்கு நடக்கக்கூடிய அனைத்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லையும், அது 10ஆம் வகுப்பு முடிச்சு எழுதக்கூடிய TNPSC group 4 இருந்தாலும் சரி, டிகிரி முடிச்சு எழுதுகிற குரூப் 1 இருந்தாலும் சரி, Staff Selection Commission, Railway Recruitment Board and UPSC exam ப்ரிலிம்ஸில் வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து மேத்ஸ் இருக்குது. நீங்கள் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணாதான் அதுக்கு மேலே போக முடியும். அப்போ மேத்ஸ் பேப்பர் இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களால் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜை தாண்ட முடியாது. அதனால் கணித அறிவு என்பது அடிப்படை. அதனால் அது இருக்கிற கோர்சஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். கணக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பெரிய அளவுக்கெல்லாம் நீங்கள் போக வேண்டாம். 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய, 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய கணக்குகள் ரொம்ப முக்கியமானது. அந்த அறிவை பெறுவதற்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் ஆர்ட்ஸ் குரூப்புக்கு, எனக்கு சயின்ஸ் குரூப்பே வேண்டாம்னு சொல்லி ஆர்ட்ஸ் குரூப்புக்கு வந்தீங்கனாலும் சரி, அதில் மேத்ஸ் பேப்பர் இருக்கான்னு பாருங்கள். ஸ்டாட் இருக்குது, பிஸ்னஸ் மேத்ஸ் இருக்குது, மெயின் மேத்ஸ் இருக்குது. இது மாதிரியான குரூப்பை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய எதிர்கால திட்டமிடலுக்கு வந்து நிச்சயமாக அது கை கொடுக்கும். மேத்ஸை வந்து 10ஆம் வகுப்போடு நிறுத்திட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் போது நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக அதில் வந்து வெற்றி பெற முடியவே முடியாது. ஏன்னா எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயும் இன்றைக்கி 40% மேத்ஸ் வந்துருச்சு. அதனால் மேத்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதை வந்து முடியலை அப்படிங்கிறவங்க தனிப்பயிற்சி நிலையத்திலேயோ இல்லது அங்கே இருக்கிற மேத்ஸ் டீச்சர்ஸ்கிட்டயோ நீங்கள் வந்து பேசிக்கை தெரிஞ்சுக்கிட்டு கணிதத்தை படிப்பதற்கு முயற்சி செய்வதாக எடுத்துக்கிட்டு 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் நீங்கள் வந்து கணிதம் இருக்கக்கூடிய குரூப்பை செலக்ட் பண்ணுறதான் புத்திசாலித்தனம். சரிங்களா? அடுத்தது இது ஒரு ஹையர் செகண்டரி கோர்சஸ். இன்னொன்று பக்கம் வந்து என்னென்னா டிப்ளமோ கோர்சஸ்.
ஒன்று ஹையர் செகண்டரி கோர்ஸ், இன்னொன்று டிப்ளமோ கோர்ஸ். இந்த டிப்ளமோ கோர்ஸ் அப்படின்றது நிஜமாலுமே இன்ஜினியரிங் படிக்கிற மாணவர்கள், நான் ப்ளஸ் 2வில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான், ஹையர் செகண்டரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுப்பேன் அப்படிங்கிற மாணவர்கள் தயவு செய்து அந்த எண்ணத்தை மாற்றி நீங்கள் டிப்ளமோ பக்கம் போங்க, நல்ல எதிர்காலம் இருக்கிறது. டிப்ளமோ பக்கம் இப்போ டிப்ளமோ பக்கமே போக மாட்டேங்கிறாங்க. நான்லாம் வந்து ஆசிரியர் பணியை ஏற்ற பொழுது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் பாலிடெக்னிக் தான் ஃபேமஸாக இருந்துச்சுங்க. இப்போ பாலிடெக்னிக் பக்கமே யாரும் போகிறதில்ல. ஈஸியாக பாலிடெக்னிக் கோர்ஸ் கிடைக்குது. பாலிடெக்னிக் முடித்த உடனே நீங்கள் பிஇ பண்ணலாம். லேட்டரல் என்ட்ரி சிஸ்டத்தில் வந்து என்ட்ரி பண்ண முடியும். உங்களோட கனவு பிஇ என்ற முடிவு செய்தால் அது வந்து ஹையர் செகண்டரி வந்து பிஇ படிக்கிறத விட டிப்ளமோ போய் பிஇ படிக்கிறது தான் பெட்டர். காரணம் என்னென்னா, தொழிற்கல்வி தொழிற்கல்வியாக உங்களுக்கு புகட்டப்படும். அதனால் அது மாதிரியான எண்ணம் இருப்பவர்கள் இனி எதிர்காலத்திலே உங்களுடைய பிள்ளைகளை எப்படி படிக்கணும், படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த ரெண்டாவது ஆப்ஷனை பிஇ தான் படிக்க வைக்கணும், அது கவர்மெண்ட் செக்டாரில் வந்து வேலைக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் பிஇ படித்தவங்களுக்கு கூட இப்போ வேலை கிடைக்கிறது இல்லைங்க. ஆனால் டிப்ளமோ படித்தவங்களுக்கு வேலை கிடைச்சிருது. அதனால் நீங்கள் அந்த ஆப்ஷனையும் மனசில் வச்சுக்கிட்டு உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை திட்டமிட வேண்டுமாய் நிறைவு செய்கிறேன். நன்றி.